வணக்கம், நான் சரவணன். நம்ம மைசக்தி ஆர்கானிக் மூலிமா இங்கே ஜிபி பயோஃபிட்லேருந்து ஃபெர்டிலைசர் கொடுத்துருந்தோம். இந்த இடம் வந்து நாமக்கல் பக்கத்தில் என்ன ஊர் சார் இது?
அணியாபுரம்.
அணியாபுரத்தில் வந்து இங்கே பாக்கு மற்றும் வாழை போட்டிருக்காங்க. ஸோ இந்த மருந்தோட ரிசல்ட் எப்படி இருக்குன்றதை நம்ம சார்கிட்ட கேட்டு வச்சுப்போம். இந்த இடத்தோட ஓனர் இவர் தான், திவாகர் சார் பேர். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சத்தமாக பேசுங்க சார், சத்தம் கேட்கணும் உங்களுக்கு. ஸோ இந்த இடம் வந்து இப்போது அவனியாபுரங்களா, நாமக்கல் பக்கத்தில் அணியாபுரமா?
வணக்கம் சார். அணியாபுரம்.
ஸோ இங்கே இப்போ இந்த பாக்கெலாம் போட்டிருக்கீங்கல்ல, இந்த இடம் பாக்கு அப்புறம் வாழை போட்டிருக்கீங்க.
ஆமாங்க சார்.
இது ஃபுல்லாகவே மொத்தம் இது எத்தனை ஏக்கரா?
ஆமாங்க சார்.
இது இது ஒன்றரை ஏக்கரா ஃபுல்லாகவே இது.
இது ஒன்றரை ஏக்கருங்க சார். டோட்டலாக ஒன்றரை ஏக்கரு
ஸோ இப்போ வேறு என்னென்ன பண்ணுறீங்க நம்ம இங்கே ஜிபி பயோஃபிட்டை யூஸ் பண்ணி?
சார். இங்கே வந்து ஜிபி பயோஃபர்ட் வந்து நான் பாக்குக்கும் வாழைக்கும் கொடுத்துருக்கேன்.
ஓகே.
கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வயல் மட்டும் பயிர் கொடுத்துருக்கோம்.
ஆ பயிர்னா?
பயிர்னா உளுந்து, துவரை, அது வெங்காயம், சின்ன வெங்காயம் பண்ணுவோம்.
ஓகே ஓகே ஓகே.
சின்ன வெங்காயம் ஆக்சுவலாக வந்து இப்போ எடுத்தாச்சு, இப்போ இல்லை.
சின்ன வெங்காயம். ஓகே.
காய் நல்லா பிறண்டு நல்லா சைஸ் வந்து.
ஸோ ஸ்டார்டிங்லேயே ஜிபி தான் கொடுத்துருக்கீங்க நீங்கள்.
ஆமாம், இப்போ கண்ணு க கம்பல்சரி வந்து ரெண்டு வருஷமாக வந்து ஃபுல்லாக ஜிபி தான் கொடுத்துட்ருக்கோம் சார்.
இது எத்தனை மாதத்து பயிர் சார் பாக்கு? இது ஒன் இயரு.
இது வந்து ஒரு வருஷம் கன்று நட்டு ஒன்று ஒரு வருஷம் ஆகுது.
ஒரு வருஷத்துல இந்த க்ரோத் வருங்களா நார்மலாக வர்றது?
வாய்ப்பு இல்லைங்க சார்.
ஓகே ஓகே ஓகே
ஹைட்டு வந்து எப்படி வேணால் வரலாம். இந்த கணம் வராது. இந்த கணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைஸ் வர வாய்ப்பு இல்லை.
ஓகே ஓகே. இந்த தண்டு சொல்கிறீங்க சைஸ்.
ஆமாம், இதுதான் ஊக்கம்னு சொல்லுவாங்க.
ஓகே. என்னென்ன கொடுத்துருக்கீங்க ஜிபி பயோஃபிட்டில்? என்னென்ன கொடுத்துருக்கிறீங்க?
இது வரைக்கும் இதுக்கு வந்து ப்ரோமு, பூமி தானே, ப்ளூமு, சில்லு,
ஓகே ஓகே ஓகே. சில்லு, பூமி தன்னு, ப்ளூமு
ப்ளூமு ப்ளூமு அப்புறம் ப்ரோம்.
காம்பினேஷன் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாம்,
ஓகே. ஸோ ஜிபி பயோஃபிட்ன்றது ஒர்த்தாக இருக்குது உங்களுக்கு கொடுக்குறது.
நல்லா இருக்குது சார். எனக்கு மூணு மாதம் ஒரு டைம் கண்ணுக்கு வந்து ஒரு அறுபது ரூபா வரைக்கும் செலவு பண்ணுறேன்.
Okay okay. So sir வந்து கந்தசாமி சார் இந்த மாதிரி நிறைய ஃபார்மருக்கு ஃபெர்டிலைசர் கொடுத்துருக்காரு.
ஆமாம்,
நெல்லுக்கு நிறைய என்னென்ன சார் பயிர் கொடுத்துருப்பீங்க நீங்கள்? கத்திரிக்காய்.
ஆ காய்கறி வகைகள் பார்த்தீங்கன்னா கத்திரி, வெண்டை, பூ வகை பார்த்தீங்கன்னாக்கா மல்லிகைப்பூ, கனகாம்பரம், அப்புறம் முல்லை, அது கொடுக்குறோம்.
ஓகே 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 ஓகே
நெல்லுக்கு நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே. எப்படி ரிசல்ட் எப்படி இருக்குது ஜிபி பயோஃபிட்டு?
பொதுவாக ஆ உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜிபி பயோஃபட்டுக்கு ஈக்குவலாக எந்த மருந்து கிடையாது சார்.
இல்லை உங்களுக்கு.
ஆமாம் சார்.
ஸோ நீங்கள் கொடுத்தாலும் ஃபார்மர் வந்து எல்லாமே சாட்டிஸ்ஃபைட் சார்.
நான் ஒரு
உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைட் தான் இல்லைங்களா ஃபுல்லாக?
ஹண்ட்ரட் பர்சன்ட் சார், நல்லா இருக்குது.
சூப்பருங்க சார், thank you. பக்கத்தில் இருக்கிற ஃபார்மர்ஸ்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள்.
கண்டிப்பாங்க சார். சார், ரெண்டரை வருஷத்து மரம் பார்க்குறீங்களா?
ம் ம்.
வாங்க. இது கூட போன வருஷம் வெயிலில் தாக்கத்தினால கொஞ்சம் கம்மி. ரெண்டரை வருஷம்.